மேடையில் நடுநாயகமாய் அமர்ந்து கவிஞர் அப்துல் ரஹ்மானை பற்றி எல்லோரும் பேசுவதை மகிழ்வோடு கண்டு கொண்டிருக்கும் சீமானவர்களுக்கும் இதே அரங்கத்தில் நான் காண முடியாமல் எங்கேயோ அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் அப்துல் ரஹ்மானுக்கும் வணக்கம் திருக்குறள் ஒன்று உண்டு கற்றாருள் கற்றார் எனப்படுவது கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றாரு இல்ல இல்ல கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றவைகளை சபையில சொல்றவர் இருக்கார் அவர் தான் கற்றாருள் கற்றவர் கற்றாருள் கற்றார் எனப்படுபவர் கற்றதை கற்ற செல சொல்லுவார் வெற்றிமாறன் ஒரு புத்தகத்தை பத்தி சொல்றாரு படிச்சது அத சொல்றாரு ஜன்னாதன்னை படிச்சிருக்காரு நாவாய் நோவான்னு ஒன்று சொல்றாரு இப்படி எல்லோரும் தான் சொல்றோம் ஆனா கற்றாரு கற்றார் யாரு சாம்பியன் ஆஃப் சாம்பியன்ஸ் யாரு அப்படின்னா அந்த மேடையில் உட்காந்துருக்க சீமான் தான் அதை கேட்க தான் நாங்கெல்லாம் வந்து ஆர்வம் இருக்கோம் அதுதான் ரொம்ப சிறப்பு எல்லோரும் கற்றாரு தான் ஆனா கற்றாருள் கற்றார் யாருன்னா கற்றவர்கள் நிறைந்த சபையில கற்றத சிறப்பா சொல்ல சொல்ற தெரிஞ்சால்தான் கற்றாருள் கற்றார் சாம்பியன் சாம்பியன்ஸ் அந்த மாதிரி ஏன்னா யுகபாரதி சொல்லும் பொழுது அது அமீர் அவர்கள் வந்து ஒரு திருத்தம் சொன்னாரு ஸ்ரேயா கோஷல் அவர் சந்திக்கணும்னு விரும்பினாரு கவிக்கோ அப்படின்னு ஸ்ரேயா கோஷல் எதுக்காக அவர் சந்திக்கணும்னு விரும்பினாருன்னா அவர் பெரிய சினிமா பாடல் ஆசை ரசிகம் அவர் அப்துல் ரஹ்மான் அவருக்கு லதா மங்கேஷ்கருடைய குரல் ரொம்ப பிடிக்கும் அப்துல் ரஹ்மானுக்கு அதை விடவும் ஒரு படி மேலாக ஏன் கோஷல் மேலாகோசல் மிகச்சிறப்பாக தமிழை உச்சரித்ததுனால் சந்திக்க நான் நிறைய கேட்டிருக்கேன் பாட்டு நான் உருது பாட்டு கேட்டிருக்கேன் அரபி பாட்டு கேட்டிருக்கேன் ஹிந்தி பாட்டு கேட்டிருக்கேன் இந்த மொழியில பாடுபவர்கள் எல்லாம் தமிழ் பாட்டு பாடுவதையும் கேட்டிருக்கேன் ஆனாலும் ஒரு சின்ன பிசுறு இருக்கும் அப்படி எந்த பிசுறும் இல்லாம தமிழையும் மலையாளத்தையும் தாய்மொழி போல பாடியது ஸ்ரேயா கோஷல் அதனால நான் ஸ்ரேயா கோஷல் சந்திக்கணும்னு சொன்னார் கவிக்கும் அப்ப கற்றாருள் கற்றார் யாருன்னா கற்றத கற்ற சபையில மிக சிறப்பா சொல்றதா அது தப்பா தான் அது அமீர் வேற ஒரு ரத்தம் புரிஞ்சுக்கிட்டாரு அதாவது நான் வந்து வித்யாசாகர் இசையமைப்பில் வந்து படம் இயக்கும்போது படம் இயக்கும்போது வித்யாசாகருடைய ஒளிப்பதிவு கூடத்தில் வந்து என்ன புதிய ஒரு வழக்கம் தொடங்கி இருந்துச்சுன்னா அப்போ நான் படம் இயக்க ஆரம்பித்த காலத்தில் ஒரு படத்திற்கான ஐந்து பாடல்கள்னால் அது ஐந்து கவிஞர்கள் எழுதுவதுன்னு நினைச்சு அதை என்ன ஒரே ஆக எழுத வேண்டாமல் நிறைய பேர் இளம் கவிஞர்கள் இருக்காங்க எல்லோரும் எழுதலாமே அப்படின்னா இந்த ஐந்து இளம் கவிஞர்களுக்கு யார் தலைவராக இருப்பாருன்னா அறிவு தான் தலைவராக இருப்பார் அறிமதியை கூப்பிட்டு பாட்டு எழுதுங்கன்னு எழுதுகா அறிமதி எழுதிட்டு அடுத்த பாட்டை மட்டும் அறிமுதிங்க அப்படின்னு சொன்னா இல்ல இதை வந்து யுவபாரதி எழுதிட்டு பாரு ரெண்டாவது பாட்டை படத்துக்கு அஞ்சு பாட்டு தான் இருக்கும் சரி மூணாவது பாட்டு அண்ணன் எழுதி அது முத்துக்குமார் பாப்பாரு நாலாவது பாட்டை பாவச்சி எழுதிட்டு வர அஞ்சாவது பாட்டை நான் வச்சுக்கிறேன் பாரு கடைசியா தம்பிகளுக்கு எல்லாம் வாய்ப்பு பெற்று கொடுத்த பிறகு வருவாரு கடைசியில வந்து உட்காந்துக்கிட்டு பாட்டு எழுதுவது எப்படி நடக்கும்னா அவர் ஒரு யூபாரதி வரி சொல்ல அதுக்கு வந்து முத்துக்குமார் ஒன்று சொல்ல முத்துக்குமார் சொன்னது இல்லடாத்தையும் அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு அறிமதி என்ன ஒன்று சொல்ல இப்படி நடக்கும் எனக்கு அது முதல்ல பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு சினிமாவில் இன்னொருவனுக்கு வாய்ப்பு விடுவது என்பதே பெரிய அரிதான செயலா இருக்க காலத்துல ஒருத்தருக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்து கூட உட்கார்ந்து அதை சரி பண்றது இருக்குல்ல எப்படி அறிமதி இப்படி ஒரு ஆளா இருக்காரு அப்படின்னு நினைச்சா அறிமதி அதை எங்கிருந்து பெற்றாருன்னா கவிக்கு அப்துல் இருந்து பெற்றாரு பெற்றதனால் அது அவர் கொடுத்தாரு எதை பெறுகிறோமோ அதைத்தானே கொடுப்போம் கவிக்கோ வந்து அப்படி அறிவு போல இளம் கவிஞர்களை கூட்டிக்கிட்டு சுத்தி ஏன்னா கவிதை எழுதின உடனே தான் ஒரு தனி உயரத்துல ஒரு கிரீடம் தலைக்கு வந்துட்டாதான் நினைச்சுக்கிட்ட கவிஞர்களுக்கு மத்தியில அப்துல் ரஹமான் அவர்கள் இளம் கவிஞர்களை பயிற்றுவிப்பதும் ஊக்கப்படுத்துவதும் அவர்களை எழுத வைப்பதுமே வேலையாவே தொடர்ந்து இருந்து வைத்தார் வாழ்நாள் பூரா அங்க படிச்சதுனால அறிவுமதி என்னனால அதை வேலையை செய்ய முடிஞ்சிச்சுங்கிற விஷயம் எனக்கு புலப்பட்டுச்சு அவர்கள் வந்து அவர்கள் பேசிக்கிட்டு பொழுது சொன்னார் இல்லையா கவிக்கோவுக்கு இருந்த துன்பம் எனக்கு இருந்துச்சு நான் ஒரு இஸ்லாமியன்னு என்னை இவர்களெல்லாம் வெளியே தள்ளுறாங்க ஆனா என்னை இஸ்லாமியனா இஸ்லாமியர்களெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க அப்ப நாங்கள்லாம் யாரு அப்படின்னாருல நம்ம எல்லாம் தமிழர்கள் உங்களுக்கு அந்த குழப்பமே வேண்டாம் இன்னைக்கு அண்ணன் சீவான் அவர்கள் வந்து இந்த விழாவை நடத்துவது அவருக்கு நல்லா தெரியும் கவிக்கோவின் அரசியல் என்பது முழுக்க திராவிட முன்னேற்ற கழக மேடைகளில் தான் இதன் தெரியும் ஆனா அவரை நினைவேந்தல் நடத்த வேண்டிய அவசியம் என்னன்னா அதை விட முன் அதுக்கு முன்னாடியே அவர் தமிழராய் இருந்தார் பின்னாடியும் தமிழராய் தான் இருப்பார் என்பது அறிந்ததனால் அப்துல் ரஹ்மானுக்கு இந்த விழா நடக்குது நினைவேந்தல் இல்லையா அதை சொன்னா எங்களுக்கு புரியாது நீ தமிழங்கிற அப்புறம் நீ பாயா இருக்கே அப்படிமா அப்படியே இது ரெண்டு வேற வேறடா உங்களுக்கு புரியலையா அப்படின்னு கேட்டா சொல்ல ஒத்துக்கவே மாட்டாங்க இவங்க அவனுக்கு என்னன்னா யாருமே வந்து பாய் எப்படி ஒரு தமிழா இருக்க முடியும் பாய் எப்படி ஒரு இந்தியனா இருக்க முடியும் பாய் எப்படி ஒரு அன்பானவனா இருக்க முடியும் அதெல்லாம் நாங்க மொத்த ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்கோம் அது நீங்க வாங்கிக்க கூடாது இப்ப அப்துல் ரஹமான் அவர்களை பற்றியும் அதிகமதி அவர்களை பற்றி சொன்ன தனக்கு பின்னால் வருபவர்களை இளைஞர்களை ஊக்குவிக்கிறார்கள் சொல்றேன் இல்லையா இங்க நிலை என்னவா இருக்குன்னா தனக்கு முன்னால் வந்ததே ஒழிப்பது இந்திக்கு முன்னால் வந்து தமிழ் அதை ஒளிச்சடுறது இதை எப்படி பின்னாடி வரவன வாழை விடுவாங்கன்னு பாத்துக்கங்க இல்லாட்டி பாஸ்போர்ட்ல வந்து ஹிந்தி போடுன்னு சொல்லுவானா எனக்கு அதுல ஒரு கா மாற்று கிடையாது நல்லா நீ ஹிந்தி போட்டுக்க ஒரு பிரச்சனையும் இல்லை ஆனா தமிழ்நாட்டுல பாஸ்போர்ட் வச்சிருக்கவனுக்கு எல்லாம் தமிழ்ல போடு தமிழ் வேண்டாம் நீ சொல்லலாம் ஹிந்தி வேணா நான் சொல்லவே மாட்டேன் நல்லா வச்சுக்க ஓ மாநிலத்துக்கு நீ வச்சுக்க ஏ மாநிலத்துக்கு தமிழ் போடுன்னு தான் நான் சொல்றேன் அப்ப இதை போன்ற ஒரு காலகட்டங்கள்ல நமக்கு அந்த குழப்பம் வந்துடவே கூடாது நம்ம யாருன்னு நம்ம தமிழர்கள் அதுல இஸ்லாமியர் இருப்பாரு கிறிஸ்தவர் இருப்பாரு எல்லாரும் இருப்பாங்க சரியா நம்ம தமிழர்களுங்கிறதுதான் இது ஏன்னா அப்துல் ரஹமான் எப்படி இப்படி ஒரு மனம் பெற்றான்னு இருக்குல்ல அது அவர் கவி காமோ ஷெரீஃப் வந்து பெற்றாரு கவி காமோ ஷெரீஃப் யாருன்னா ஏரி கரையின் மேலே போர வளே பெண்மையிலேன்னு பாட்டு கேட்டுருவீங்க அந்த பாட்டு எழுதுனவரு அவர்தான் வந்து அவர் எவ்வளவு பெரிய ஆள்னா எவ்வளவு பிரமாதமான ஆள்னா இது எதுக்கு எனக்கு எப்ப தோணுச்சு நான் அப்துல் ரஹ்மான் அவர்களிடம் சென்று ஒரு புத்தகத்தை அவர் எழுதிய புத்தகத்தை பெறறாங்க பொழுது அன்புடன் எழுதி கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு வாங்கிட்டு அவர் சொல்றாரு ஐயா இந்தாங்க பணம்னு கொடுக்குறாரு ஐயோ பணம் வேணாம் பாங்குறாரு அப்துல் ரஹ்மான் இவர் சொல்றாரு வாங்கினவர் இல்லையா நான் காசு கொடுக்காம புத்தகம் வாங்கிக்கிறது இல்லைங்கிறாரு அது ஒரு பெரிய குணம் இல்ல பல பேர் கொடுத்தா விஷயம் கனபரி சும்மா வாங்கி வாங்கி வச்சுக்குமா அப்படி வாங்கி வச்சுக்காம இல்லைங்க நான் பணம் கொடுக்காம வாங்கிக்கிறது இல்லைங்கன்னு சொல்றாரு அவரு ஐயா சொல்றாரு அப்துல் ரகுமான் இல்லப்பா அன்புடன் அப்துல் ரகமான் எழுதிருக்கேன் பணம் வாங்கலாமா அவரு அது கவிதை புத்தகம் வெடிக்கிட்டு விளாரு வச்சுக்கிட்டு அரசியல் திருவரை கூட்டு மேடையில வச்சுக்கிட்டு புத்தகம் பேர் வர்றவன்ட்டெல்லாம் பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ஒரு காப்பிக்கு வாங்குற காலகட்டத்துல அன்புடன் எழுதுனா புத்தக காசே வாங்க மாட்டேன்னு சொல்றது இருக்குல்ல இந்த மனம் அவர் எங்க இருந்து பெற்றாருன்னா கவி காமுஷ்வரிக்கிட்ட இருந்து பெற்றாருன்னு நான் நினைச்சேன் ஏன்னா காமுஷ்வரிக்கு என்ன பண்ணாரா ரெண்டு சம்பவம் சொல்லணும் கவி காமுஷ்வேரி பத்தி ஆஹ் மாப்போசிக்கு வந்து ஐம்பதாவது பிறந்தநாள் விழா நடத்துறாங்க விழா நடத்தும் போது அன்னைக்கு ஐம்பது பவுன் தங்கம் கொடுக்கறதுன்னு முடிவெடுக்கிறாங்க முடிவெடுத்து அதுக்கு தலைவரா அந்த நிதி சேர்க்கிற குழுவுக்கு தலைவராக கவி காமூ ஷெரீஃப போடுறாங்க அந்த நாள் நெருங்குது நெருங்க நெருங்க பணம் திரட்ட முடியல காமு ஷெரீஃபுக்கு என்ன தோணுதுன்னா அது நம்ம தலைவராக வந்திருக்கோம் ஒருத்தருக்காக பணம் கொடுக்கறதுன்னு பொறுப்பேற்றுக்கிட்டு இருக்கோம் பணம் சேரலை அதுக்காக இருக்கலாமான்னு அவர் பொண்டாட்டிகிட்ட போய் இங்கே நான் பொறுப்பேற்றுக்கிட்டு இருக்கேன் அவருக்கு ஐம்பது பவுன் தங்கம் கொடுக்குறோம்னு சேரலை உங்ககிட்ட இருக்க பணத்தை எல்லாம் கூடு நகையெல்லாம் கொடுன்னு வாங்கி எல்லாத்தையும் உருக்கி ஐம்பது பவுன் பண நகை நகையாக்கி தங்கமாக்கி கொண்டு போய் மாப்போசிக்கு போட்டவர் கவி காமு ஷெரீஃபு நான் ஒரு சொல்லு சொல்லிட்டேன் கொடுக்குறேன்னு அதை நிறைவேற்றணுங்கிறாரு இது ப பணமா மணமா கவி காமு ஷெரீஃப் யாருன்னா அவருடைய ரொம்ப நெருங்கிய நண்பர் ஒருத்தர் ஒரு நாள் கண்ணீரோட வந்து நிற்கிறார் வீட்டில் கவி காமு ஷெரீஃப்ட இவர் பதட்டுகிறார் என்னென்னு இல்லை என் மக வந்து ஒரு பொருந்தாத காதலில் ஈடுபட்டு கற்பமாயிட்டா இப்போ நான் என்ன செய்யறதுன்னு தெரியல அவளை வச்சுக்கிட்டு அவன் ஓடி போயிட்டான் இவ விட்டுட்டா என்ன செய்யறது தெரியும்னே காமூ ஷெரீஃப் சொல்கிறாரு நண்பர்கிட்ட ஒரு இந்து நண்பர் அவர்கிட்ட சொல்கிறாரு கருக்கலைப்ப என் மார்க்கம் வந்து ஆதரிக்கலை அதை மறுக்குது அதை செய்யக்கூடாது நாங்க அதுக்கு பதிலாக ஒன்று செய்யலாம் உன் மகளின் வயிற்றில் வர புள்ள அந்த புள்ளைய பத்திரமா வேலையை வேணா அதுக்கு நான் உதவி சொல்லி தன் மனைவிய கூப்பிட்டு அவருடைய சொந்த கிராமமான வேல்குடிக்கு அந்த பொண்ணையும் அனுப்பி வச்சு பிரசவத்தை நல்லபடி முடிச்சு அந்த பொண்ணை நீ நீ புள்ள பெறல ஊருக்கு போ வாழ்க்கையை தொடரணும் சொல்லிட்டு அந்த புள்ளைய தன் மனைவியிடம் கொடுத்து வாழ்நாள்ல வளர்த்தவர் கவி காமோஷரி இவ்வளவு அன்பு கொண்ட இவர்களைத்தான் நீங்க இஸ்லாமியர்கள் சொல்லுவீங்கன்னா நாங்க தமிழர்கள் சொல்லுவோம்னா நீ சரியா நான் சரியா இல்லையா நான் கவி காமூல் ஷெரீஃபையும் அப்துல் ரஹ்மானையும் தமிழையும் இஸ்லாமியரா பார்க்கல தமிழர்களா தான் பாக்குறேன் அதனாலதான் இப்படி விழா நடக்கும் கவி கோவது சூஃபி கவிதைகள் நிறைய எழுதினவர்னு நிறைய சொல்லிட்டு இருந்தோம் இன்னைக்கு வந்தோன்ன ஒரு நினைவேந்தலுக்காக மெழுவுபத்தி ஏற்றிய பொழுது அவருடைய சிறகுகளின் நேரத்தில் எழுதியிருந்த ஒரு வரி எனக்கு ஞாபகம் வந்துச்சு என்னன்னா ஒரு சூஃபி ஞானி ஹசன்கிறவர் வந்து அவருடைய மரணப்படுக்கையில் இருக்காரு மரணப்படுக்கையில் இருக்கும் பொழுது அவரை சுத்தி எல்லாரும் கூடியிருக்காங்க அவர் காலமாக போறாரு அவரோட அவர் அறிவெல்லாம் போயிட போகுது அப்படிங்கும்போது உங்களுடைய குரு யாருன்னு கேட்குறாங்க அவர்கிட்ட அவர் சொல்ற எனக்கு குருன்னா ஆயிரக்கணக்கில் இருக்காங்க ஆஹ் அது யாருன்னு குறிப்பிட்டு சொல்றது இல்ல இல்ல அதுல அந்த குருக்கெல்லாம் மேலான ஒருத்தர் அப்படின்னு ஒருத்தர் சொல்லலாம்ல அவர் ஒருத்தர் சொல்லுங்க நீங்க அப்படின்னு அந்த சூஃபி ஞானி ஹசன் சொல்றாரு அப்படின்னா அது ஒரு சிறுவன் ஒருத்தன் ஒரு ஏ இது ஒருத்தன் நான் சொல்றேன் அவர் சொல்ல ஒருத்தருங்கிறார் ஹசன் என் குரு வந்து குருக்கள் எல்லாம் குருவானவர் வந்து அந்த சிறுவர் ஒருத்தர் பத்து வயது அவருக்கு அப்படின்னா கேட்டவர்களுக்கு பெரிய ஆச்சரியம் இவரே பெரிய ஒரு சூஃபி ஞானி இவருக்கு பல குருக்கள் இருந்திருக்காங்க ஆனா இன்னைக்கு நினைவில் வைத்து சொல்வது ஒரு பத்து வயது சிறுவனை தான் சொல்றாரு இவர் அப்படி என்ன சொல்லி கொடுத்தாரு உங்களுக்கு அவரு அப்படின்னு கேட்டோன்னா அவர் சொல்றாரு அவர் நான் ஒரு ஊர்ல பார்த்தேன் அந்த சிறுவரை அவர் நடந்து போய்கிட்டு இருந்தார் கையில ஒரு மெழுகுபருத்தியோட அவரை பார்த்துட்டு நான் கேட்டேன் இந்த சூஃபி ஞானி ஹச ஹசன் கேட்கிறாரு அவரை பார்த்துட்டு நான் கேட்டேன் இந்த தீபம் எரியுதே சுடர் இந்த சுடர் எங்கிருந்து வந்ததுன்னு கேட்டேன் அப்படின்னா அந்த சிறுவர் வந்து ஞானிய பார்த்து சிரிச்சுட்டு பூணு ஊதி அணைச்சிட்டாங்க அணைச்ச உடனே ஞானி இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தாரான் இப்ப எரிஞ்சிட்டு இருந்த சுடர் அணைஞ்சிச்சு இல்ல அது எங்க போனுச்சு அங்க இருந்தா வந்துச்சு அப்படின்னாலும் அந்த பையன் ஹசன் சொல்றாரு அன்றுதான் நான் ஞானம் பெற்றேன் என் குரு அவனேங்கிற நம்ம ஏன் அப்துல் ரஹ்மான கொண்டாடணும்னா எல்லா கவிஞர்களுக்கும் மேல எல்லா கவிஞர்களும் உங்களுக்கு அறிவை கொடுத்தாரு அப்துல் ரஹ்மான் மட்டும்தான் நமக்கு ஞானத்தை கொடுத்தாரு அதனால நம்ம அவர் கொண்டாடணும் அதுவும் இன்று நாடு இருக்கும் சூழலில் பாரதிதாசனோ அப்துல் ரஹ்மானோ இருந்திருக்கணும் இருந்திருந்தா பிரமாதமா வந்திருக்கும் இந்த ஆட்டம் பார்க்கறதுக்கு இல்லையா எப்பொழுதும் ஒரு அரசியல் ஆட்டத்தின் சுவாரஸ்யம் என்னன்னா அதற்கு தகுதியான எதிராட்கள் இருப்பதுதான் பாரதிதாசன் தான் எப்படி நினைச்சு பாருங்க அப்துல் ரஹமான் தொடர்ந்து இருந்திருந்தார் எப்படி இருந்து பாருங்க இன்னைக்கு அவர்கள் இல்லை ஆனா அந்த பாரதிதாசன் போல இந்த அப்துல் ரஹமன் போல நாம் எல்லோரும் ஆக வேண்டும் என்று வேண்டி விரும்பி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்